அனைவருக்கும் வணக்கம். ரகு வந்து உடல் வலிமை பெற்றவன், மிகப்பெரிய பலசாலி, ஆனாலும் கோழை. ரகுவோட ஃப்ரெண்டு வந்து கார்த்திக். கார்த்திக் வந்து ரொம்ப ஆசை, எப்படியோ நம்ம ஃப்ரெண்டை வந்து முன்னுக்கு கொண்டு வந்துடணும். ஏன்னா அவன்கிட்ட உடல் வலிமை இருக்குது, ஆனால் மனதளவில் அவன் ப்ரிப்பேர் ஆகவே இல்லை. போன வாரம் கூட ஒரு போட்டி நடக்குது, வீரர்களுக்கான போட்டி நடக்குது. ஆனால் வந்து ரகு வந்து கலந்துக்கவே இல்லை. கார்த்தி வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கிட்டான். அவனுக்கே தெரியும் தோற்று, ஏன்னா அந்தளவுக்கு உடற்பயிற்சி செய்ய மாட்டான். இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட்டோட கலந்துக்கிட்டான், தோற்று போயிட்டான். அப்புறம் கார்த்திக் சிரிச்சுட்டே சொல்கிறான், எனக்கு தெரியும்டா எப்படி இருந்தாலும் தோற்று போயிடணும், இருந்தாலும் நான் கலந்துக்கிட்டேன், நீ வந்து தினம் தினம் உடற் உடற்பயிற்சி செய்கிற, ப்ளீஸ் கலந்துக்கோன்னு சொல்லி கெஞ்சுறான். ஆனால் ரகு வந்து கலந்துக்கவே இல்லை. அப்புறம் வந்து கார்த்திக் கோவம் வந்துடுது, நீ வந்து உடல் வலிமை பெற்றவன், ஆனால் நீ ஒரு தொடை நடுங்கி ஒரு கோழை அப்படின்னு சொல்லி திட்டுறான். அப்போவாவது நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து ரோசம் வந்து இனிமேல் எதாக இருந்தாலும் முன் வருவான்னு நினைக்கிறேன். ஆனால் ரகு வந்து எதுக்குமே முன் வர்றதில்லை. ஏன்னா அவன் உடல் வலிமை மட்டும்தான் பெற்றிருக்கிறான், மன வலிமை கொஞ்சம் கூட அவனுக்கு இல்லை. அப்புறம் கார்த்திக் ரொம்ப நாளாக யோசிக்கிறான், எப்படியோ நம்ம ஃப்ரெண்டை வந்து நம்ம வந்து மாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பக்கத்தூரில் வந்து ஒரு பெரிய போட்டி நடக்குது. அந்த போட்டி நடத்த யார் வைக்கிறா அப்படின்னு கேட்டால் ஒரு ராஜா. அந்த போட்டி என்ன அப்படின்னா ஒரு குளம். அந்த குளத்தில் உள்ளே இறங்கி யார் வெளியில் வந்துடுறாங்களோ அவங்களுக்கு வந்து தன் பொண்ணையே கட்டி கொடுக்குறது ராஜா சொல்கிறாரு. குளத்துல இறங்கி வெளியில் வர நீச்சல் தெரிஞ்சால் போதும்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா அந்த குளத்துக்குள்ளே ஒரு பெரிய முதலை இருக்குது. அதையும் சொல்லிடுறார் ராஜா. ஒரு பெரிய முதலை இருக்குது. அந்த முதலை வந்து மனிதர் மனிதர்களை விரும்பி சாப்பிடக்கூடிய முதலை. குளம் ரொம்ப பெருசு, முதலையும் பெருசாக தான் இருக்குது. யார் அந்த குளத்துல இறங்கி வெளியில் வரீங்களோ அவங்களுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்குறேன். ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களா இருந்தால் ஒரு லட்சம் பொற்காசுகள் தர்றேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுறாரு. யாருமே அந்த குளத்துல வந்து இறங்கி வ இறங்கவே இல்லை. திடீர்னு ஒருத்தர் உள்ளே இறங்குறான், வெளியில் வந்துடுறான், நீச்சல் அடிச்சு முதலையும் தாண்டி வெளியில் வந்துடுறான். எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியம். அது வேற யாருமே இல்லைங்க, நம்ம ரகு தான். அப்புறம் ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சொல்லுப்பா, என் பொண்ணை கட்டிக்கிறியா? இளவரசிக்கு நீ கட்டிட்டீன்னா நீ இந்த நாட்டின் ராஜா நீ தான். இல்லை, எனக்கு உங்கள் பொண்ணு வேண்டாம். ஓகே, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சாப்பா? சரி பரவாயில்ல, ஒரு லட்சம் பொற்காசுகள் தர, அது உன்னோட மதிப்பு வந்து கோடிக்கணக்கு கோடிக்கணக்கை விட மேலானது. ஏன்னா ஒரு லட்சம் பொற்காசுனா தங்க காசுனா அதை வாங்கி கொண்டு உன் ஒய்ஃப் உன்னுடைய மனைவிட்டு கொண்டு போய் கூட சந்தோஷப்படுவாங்க. இல்லை ஐயா, எனக்கு அதுவும் வேண்டாம், எனக்கு வேற ஒன்றும் நீங்கள் செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி ராஜாட்ட கேட்குறான். ராஜாவுக்கு ஒன்றுமே புரியல. ரகு பார்த்து, சரிப்பா உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, என்னுடைய துரோகியை நீங்கள் கொல்ல வேண்டும், தூக்கிலிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். யாருக்குமே ஒன்றும் புரியல. ஆமாம், நீங்கள் வந்து நான் சொல்ல சொல்ல கேட்காம குளத்துல வந்து என்னை தள்ளி விட்டான் என்னுடைய ஃப்ரெண்டு கார்த்தி, அவன் தான் துரோகி, அவனை நீங்கள் தூக்கில் போடுங்க அப்படின்றான். ஸோ கார்த்தி நல்லவன் தான். அவன் என்ன நினச்சான் அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்டுகிட்ட இருக்கிற பயத்தை போக்கணும்னு தான் நினச்சான். ஆனால் வலுக்கட்டாயமாக அவன் பண்ண ஒரே தப்பு, வலுக்கட்டாயமாக அவன் ஃப்ரெண்டை தள்ளி விட்டான் குளத்துக்குள்ளே. ஸோ நம்ம நல்லது தான் நினச்சி செஞ்சாலும் ஒருத்தருக்கு வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வலுக்கட்டாயமாக அவங்கள நம்ம செய்ய வைக்கக்கூடாது. நம்ம குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நம்ம கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம வலுக்கட்டாயமாக அவங்களை திணிக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த கதை மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.